வணக்கம். பேச்சுரிமை சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். பல்வேறு செய்திகள் வந்ததுனால இந்த செய்தியை தள்ளி போட்டுட்டேன். அதாவது நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்ற வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். இப்போ இக்கு சேர்த்திருக்காரு. நம்ம தான் சொன்ன முதல்ல வெற்றிட கழகம் ஆகிவிடும், அதனால இக்கு சேருங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். அதன் பிறகு இக்கு சேர்த்து வெற்றி கழகமாக்கி இருக்கிறார்கள். சரி, ஒரு செல்போன் அப்படி வச்சுக்கிட்டு செயலி இதெல்லாம் கொடுத்து உறுப்பினர் சேர்க்கை பண்ணியிருக்காங்க. அந்த உறுப்பினர் கட்டணம் இல்லாமல் உறுப்பினர் எப்படி? எனக்கு ஒன்றும் புரியல. உறுப்பினருக்கு கட்டணம் வைக்கணும்ல. ரெண்டாவது, பஞ்சு மிட்டாய் வியாபாரிங்க இவருக்கு வித்தியாசம் தெரியலையா? அந்த மாதிரி வந்து நிற்கிறாரு ஒரு செல்போனை. பரிதாபமாக இருக்கு.
பண்ணி சொல்லுங்க, இல்லைன்னா தலை வெடிச்சிருப்பேன்.
போட்டி வர மாட்டாங்க. என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னங்க என்னங்க, எதுக்கு அவன் சரிப்பட்டு வரமாட்டான்? ஓ, அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட.
அத்தாச்சி அத்தாச்சி, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் நீங்க தான் சொல்லுங்க தாச்சி. என்னைய பார்த்தா பாவமா இல்லையா?
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட. ஊருக்கு போய் சேரு.
அத்தாச்சி அத்தாச்சி.
என்னங்க?
மெச்சூரிட்டி இல்லை முகத்தில். என்ன இது? யார் பால்வாடி பசங்களுக்கு அப்போ அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க? பால்குடி மறக்காத பாப்பாய்சங்களுக்கு பரிதாபமாக நிற்கிறார். ஆனால் அந்த ஹேர் ஸ்டைல் இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு 10-20,000 செலவு பண்ணியிருப்பார். அந்த ஹேர் ஸ்டைலுக்கு யாருக்கு கொடுத்து வச்சுச்சோ ஒரு 20,000 வசூல் பண்ணிட்டு போயிட்டாங்க. கையில் இருக்கிற செல்ஃபோன் ஒரு 20 லட்ச ரூபா பெறும். ஏன்னா அவங்கெல்லாம் சாதாரண செல்ஃபோன் வச்சுருக்க மாட்டாங்க. ஒரு 20 லட்ச ரூபா செல்ஃபோன் இருக்கும். இதை வச்சுக்கிட்டு உறுப்பினர் சேர்க்குறாங்க. உறுப்பினர் சேர்க்கை கட்டணம் எவ்வளவு? யாரு எவன் என்னன்னே தெரியாமல் உறுப்பினர் செல்போன் வச்சுருந்தா உறுப்பினரா? இதுக்கு பேர் அரசியல் கட்சியா? கொள்கை என்னையா? உங்கள் கொள்கை என்ன? முதல்ல கொள்கையை சொல்ல வேண்டாமா? தலைவர்கள் இன்று இருப்பார்கள், நாளை சென்று விடுவார்கள், நாளை மறைந்து விடுவார்கள். கொள்கை தான் நிற்கும். அதாவது திராவிட இயக்க அண்ணா ஆரம்பித்த திமுக இன்று வரை நிற்கிதுன்னா அவங்களுடைய பகுத்தறிவு கொள்கை, திராவிட இயக்க கொள்கை. அதில் பல்வேறு விமர்சன கருத்துக்கள் இருந்தாலும் கொள்கைன்னு ஒன்று இருக்குல்ல. கம்யூனிஸ்டுகள் இன்றளவும் நிற்கிறார்கள் என்றால் பொது உடைமை கொள்கை.
சீமான் தமிழ் தேசிய கொள்கை, கொள்கை நிற்கணும்ல முதல்ல, தலைவன் பிறகு. கொள்கையே தெரியாம, கொள்கையே இல்லாம தன்னுடைய பாப்புலாரிட்டியில மட்டுமே இந்த தமிழகத்தை ஒரு வழி பண்ணிட்டு போனவர் எம்ஜிஆர். அவருக்கும் கொள்கை தெரியல, அந்த கட்சிக்காரங்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் அதிமுகவுடைய கொள்கை என்னன்னே தெரியல. திருப்பி திருப்பி பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு கடைசியா பொறுக்க முடியாம அண்ணாயிசம் என்றார். அண்ணாயிசம்னா என்ன அப்படின்னு கேட்டார். அண்ணாயிசம் என்றால் கம்யூனிசத்தையும் கேபிட்டலிசத்தையும் சேர்த்தது தான் அண்ணாயிசம்னார். அது எப்படியா தென் துருவமும் வட துருவமும் எப்படி ஒன்றாக முடியும்? முதலாளித்துவத்தை எதிர்த்து 20 மணி நேர வேலையை எதிர்த்து மனிதர்களை கட்டி போட்டு வேலை வாங்கினார்கள். அதையெல்லாம் எதிர்த்து தொழிலாளி உரிமைக்காக பேசிய இயக்கம்தான், அதற்காக போராடிய இயக்கம்தான் பொது உடைமை இயக்கம். அதுக்கு தென் துருவமும் வட துருவமும் இணைய முடியுமா? அப்படியெல்லாம் ஒரு டெபனிஷன் கொடுத்தார் எம்ஜிஆர். அண்ணாயிசம் என்றால் கம்யூனிசத்தையும் கேபிட்டலிசத்தையும் ஒரே குடுவையில் போட்டு கலக்கி எடுத்தது தான் அண்ணாயிசம். அதையெல்லாம் தன்னுடைய பத்திரிகை துக்குலக்கில் பயங்கரமாக விமர்சிச்சிருக்காரு. அந்த மாதிரி பத்திரிகைகள், அந்த மாதிரி ஒரு வாத பிரதிவாதங்கள்லாம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் பத்திரிகையை படிக்க மறந்து விட்டார்கள் என்ற தைரியத்தில் பாப்புலாரிட்டி ஒன்றை மட்டுமே வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து இப்போ கட்சி ஆரம்பிக்கிறீங்க. கொள்கையே இல்லையா? என்ன கொள்கை? அம்மா அப்பாவுக்கு ஒழுங்காக நடந்துக்கிறீங்க, அண்ணா பெரியாரை படிங்க, இது எங்களுக்கு தெரியாதாங்க? இதை நீங்கள் வந்து சொல்லி கொடுக்கணுமா? அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கானே திமுக, அண்ணா பெரியாரை படிங்கன்னு. அப்புறம் நீங்கள் எதுக்கு புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க, தப்பு பண்ணாத. இதை சொல்கிறதுக்கு தான் வாத்தியார் இருக்கான் இல்லையா? பள்ளிக்கூடத்தில் வாத்தியார்கள் சொல்லி கொடுக்குறாங்கல்ல, வீட்டில் ஒழுக்கம் சொல்லி கொடுக்குறாங்கல்ல, தாய் தகப்பன் அதை சொல்லித்தானே வளர்க்குறாங்க. அதெல்லாம் விட்டு இப்போ நீங்களா சொல்லி நீங்கள் என்ன புதுசாக வந்து புதிதாக என்ன கொள்கை? காங்கிரஸுக்கு சோசியலிச கொள்கை, சுதந்திரம் வாங்கி கொடுத்தது, சோசியலிஸ்டுகள் இருந்தார்கள். சுதந்திரா கட்சின்னு ஆரம்பித்தார் ராஜாஜி அவர்கள். அவருக்கு முதலாளித்துவ கொள்கை தான் அப்பட்டமாக வெளியே கூறினார். சரி, கொள்கையே இல்லையப்பா, பரிதாபமாக முழிச்சுக்கிட்டு நிற்கிறார் அப்படி செல்போனை வச்சுக்கிட்டு. சரி, உறுப்பினர் சேர்க்கையை தான் பண்றீங்க. உங்க கட்சியினுடைய மாநில செயலாளர் யாரு, மாநில நிர்வாகிகள் யாரு, அவங்களையெல்லாம் கூப்பிட்டு கொள்கையை வரைவு செய்து அந்த கொள்கையை வரைவை கொடுத்து அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு நின்று ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ப்ரெஸ்ஸுக்கிட்ட நீங்கள் இந்த இதான் எங்களுடைய கொள்கை, இன்றிலிருந்து நாங்கள் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீதி வீதியாக போய் அவங்க வீடுகளில் பிட் நோட்டீஸ் ஹேண்ட்பிட்ஸ் கொடுத்து இளைஞர்கள் மத்தியில் பேசியில் அவங்க உறுப்பினர் ஆக்குவாங்க.
செல்போனில் செயலியில் இது பண்ணால் எதுவுமே இல்லை, நான் மட்டும்தான் விஜய் விஜய் விஜய்க்காக நீங்கள் கட்சியில் சேருங்க. விஜய் என்ன விஜய், என்ன விஜய்? இந்த பாப்புலாரிட்டிலாம் ஒரு நாள் காணாமல் போயிடும் சார். இந்த பாப்புலாரிட்டி என்ன ஒரு நாள் காணாமல் போயிடும். உங்களுக்கும் தலை நரைக்கும். என்ன தலை நரைக்கும், முகத்தில் சுருகம் விழும், முதுமையால் மெய் நொடிக்கும், அப்படின்லாம் வரும். சரி, உங்களை விட இன்னொரு மிகச்சிறந்த மிக அருமையான ஹீரோ ஒருத்தன் வந்துட்டான்னா அப்போ கொள்கை தானே நிற்கணும். கொள்கை என்னன்னு சொல்லலை, என்ன மாநில நிர்வாகிகள் யாருன்னு தெரியலை, மாவட்ட நிர்வாகிகள் யாரு, அதெல்லாம் மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட நிர்வாகிகள். இது ஒரு கனவு. நாளைக்கே விஜய் ஜெயிச்சு வந்துருவார், நம்மெல்லாம் முதல்வர், அவர் முதல்வர், நம்மெல்லாம் எம்எல்ஏ மந்திரி அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஜெயலலிதா கொடுத்த ஃபார்முலாங்க. நம்மெல்லாம் அமைச்சராகிடலாம், கொள்ளையடிச்சிடலாம். இந்த கனவுல அலைகிற முட்டாப்பையில நிறைய பேர் இருக்கிறாங்க. சரியா? இவர் இப்போ வந்து செல்போன் செயலியில் 30 லட்சத்தை தாண்டிருச்சான். ஒருத்தன் என்ன, ஒரு வீட்டிலே 10 செல்போன் வச்சுருக்கான், 10 நம்பர் வச்சுருக்கான். உங்கள் ரசிகர்கள் வேணும்னே இப்படி ஆரம்பிக்க போகிறோம்னு ஏற்கனவே சொல்லியிருப்பீங்க. என்ன இதுக்கெல்லாம் செட்டப் பண்ணிட்டீங்க. ரசிகர்கள்ட்ட சொல்லி ஒவ்வொருத்தனும் 5 நம்பர் 10 நம்பரை சேர்த்து வைங்கப்பா, செல்போனில் இது பண்ணி வைங்க. ஒரு செல்போனில் 2 சிம் கார்டு போடலாம். 3 செல்போன் இருந்துச்சுன்னா 6 சிம் கார்டு. 6 நம்பர்லேருந்து ஒருத்தனே 6 நம்பரில் உறுப்பினர் ஆகலாம்ல, வேறு வேறு பேரில். ஆதார் அட்டை போட்டு நீங்கள் ஆதார் அட்டையை காட்டி நீங்கள் இப்போ வந்து ஒரு ஆன்லைன் மூலம் நீங்கள் சேர்க்குறீங்கன்னா அது ஆதார் முக்கியம் இல்லையா? ஆதாரையும் வாக்காளர் அடையாள அட்டையுமே இன்னும் இணைக்கல, ஒன்றா இணைக்கல, நிறைய பேர் இணைக்கல, ரேஷன் கார்டோட இணைக்கல. இவ்வளவு நாடு தடுமாறிக்கிட்டு இருக்கையில் இவர் இப்போ தான் செல்போனை காட்டுறாரு. 30 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க. பாதிக்கு முக்காவாசி பால்வாடி பயலுக, பால் குடிக்கிற பாப்பாக்கள். வீட்டில் தொந்தரவு பண்ணி என்னையை விஜய் கட்சியில் சேர்த்து விடுன்னு அம்மா அப்பா கிட்ட முரண்டு பிடிச்சி அந்த பால் குடி மறவாத பிள்ளையெல்லாம், அதுகளுக்கு என்ன அரசியல் தெரியும்? இந்த மெச்சூரிட்டி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வளர்கிற சின்ன சின்ன குழந்தைகள் அடம் பிடிச்சி சேர்ந்தாக்க இந்த கட்சி என்னையா பண்ணு? இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க இந்த கட்சியை வச்சுக்கிட்டு? இதைத்தான் நாம் திரு விஜய் அவர்களிடம் கேட்கிறோம். ஆகவே இந்த நீங்கள் எத்தனாயிரம் ரூபா கொடுத்து ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிட்டு வந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ விலையுயர்ந்த செல்போன் வச்சுக்கிட்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே கட்சி நடத்திடலாம்னு இருந்தாலும் சரி, பஞ்சு மிட்டாய் வியாபாரிக்கும் உங்களுக்கும் வித்தியாசமே இல்லை. அப்படி தெரியுது உருவம். முதிர்ச்சி வேணியா? கொள்கையை நெட்டிருப்பு, கொள்கையை உள்வாங்கி கொண்டு மக்களுடைய, எளிய மக்களுடைய உணர்ச்சிகளை, எளிய மக்களுடைய பாடுகளை உள்வாங்கி கொண்டு தன்னைத்தானே தயார்படுத்தி கொண்டால் அதற்கான ஒரு முதிர்ச்சி முகத்தில் தெரியும் சார். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
Face is the index of heart, ஹார்ட்னு சொல்லி, ஹார்ட்னு மைண்ட். அதாவது நம்ம முகம் வந்து ஒரு மானிட்டர், நம்ம மூளை வந்து கம்ப்யூட்டர், உள்ளே இருக்கிற சிப். சரியா? ஒரு கம்ப்யூட்டருடைய மானிட்டர் மாதிரி தான் முகம். நமக்குள்ள என்ன எண்ணம் இருக்குதோ, என்ன மாதிரியான அறிவு முதிர்ச்சி இருக்குதோ, அதுதான் வெளிப்படும் முகத்தில். அது ரொம்ப முக்கியம். சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த பாப்புலாரிட்டியை வந்து நம்பியெல்லாம் நீங்கள் வந்து கெட்டு போகாதீங்க, அவ்வளவுதான். இப்பொழுது கூட நேரம், இப்பொழுது கூட காலம் இருக்கிறது. கடுக்கா கொடுத்துட்டு ஓடி போயிடலாம், பின்வாங்கி விடலாம். வந்து நின்றீங்கன்னா சின்ன வயசில் அசிங்கப்படாதீங்க, அசிங்கப்படக்கூடாதுங்க. சின்ன வயதிலேயே, சிறிய வயதிலேயே அசிங்கப்படக்கூடாது, அவமானப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். சரத்குமார் ரொம்ப அழகாக இருப்பார். அந்த ஹீரோ ரொம்ப அழகாக இருப்பார் சரத்குமார். சரத்குமார் நல்ல பீக்கில் இருந்த நேரம், நாட்டாமை அப்படி இப்படியெல்லாம் நடித்து மிகப்பெரிய அளவில் பீக்கில் இருந்தார். அதிமுகவில் முதலில் அதிமுகவில் சேர்ந்தார். அதன் பிறகு கொஞ்சம் அதில் ஏதோ ஒரு பிரச்சனை, வெளியே வந்தார் சரத்குமார். வெளியே வந்து இவர் திமுகவில் போய் சேர்றார். ரொம்ப அழகாக இருப்பார். ரெட்டை நாடி முகம், எம்ஜிஆருக்கு அடுத்தபடி ரெட்டை நாடி முகம் அந்த இது அமைந்தவர் அப்படின்னு சொல்லி அவரே அவருக்கு சொல்லிக்கிறார். அப்போ அவர் திமுகவில் போய் சேருகிறார். பாராளுமன்ற தொகுதி தேர்தல் வருது. பாராளுமன்ற தேர்தல் 1998ன்னு நினைக்கிறேன், 98 99 காலகட்டத்தில். இப்போ அதிமுகவிலிருந்து இந்த அம்மா சரத்குமார் தூத்துக்குடியில் நிற்கிறார் நாடாளுமன்ற தேர்தலில். இவரை எதிர்த்து இந்த அம்மா ஜனார்தனம்னு ஒரு ஆள், ஒரு 75 வயசு கிழவரை நிப்பாட்டிருக்காங்க. வழுக்கத்தலை, நரைத்த வழுக்கை தலை, தொப்பி வச்சுக்கிட்டு தான் வருவார் அவர் ஓட்டு கேட்கறதுக்கு. நான் கூட சரத்குமார் எளிதாக வெற்றி பெற்று விடுவார்னு நினைச்சேன். தோத்துட்டார் சரத்குமார். அந்த கிழவர், அந்த வயதானவர் ஜெயித்து வெற்றி பெற்று விட்டார். எப்படி அடிச்சாங்க பாருங்க அதிமுக. எவ்வளோ அழகா, எவ்வளோ என்ன பாப்புலாரிட்டி இருந்து என்னையா பண்ண. அதுக்கு திமுகவுடைய ஒரு இது பேக் போனாக திமுக இருந்தும் சரத்குமார் தோற்கடிக்கப்படுகிறார் என்றால் அரசியல் என்பது எவ்வளவு அபாயமான ஒரு விஷயம் தெரியுமா? மான அவமானத்தையெல்லாம் ரொம்ப சகிச்சுக்கிறோம் நம்ம. அதற்கு சரி சீமான் தான் என்ன காரி துப்புனாலும் வலிச்சு போட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி வந்து நிற்பார். அவருடைய பலமே பேச்சு தானே. இன்றைக்கி 30 லட்சம் வாக்குகள் வாங்குற அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா பேச்சு தான். பேச்சு என்பது சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட். ஒரு மனிதனை தலையை கழுவி எடுக்கிறது தான் பேச்சு. அந்த சைக்காலஜி தெரியாத யாரும் அரசியலில் ஒன்றும் கிழிக்க முடியாது தம்பி. என்ன நீங்கள் வாயை திறந்தே பேசுறீங்கல்ல, அந்த காணொலியில் கூட பேசுறீங்கல்ல, எதுக்கெடுத்தாலும் வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கு எதுக்கு அரசியல்? பேசணுங்க மக்கள் மத்தியில் எதிர்கருத்துக்களை உள்வாங்கி நேருக்கு நேர் பேசணும், ஆர்கியூ பண்ணணும், ப்ரெஸ்ஸோட நேர் அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். என்ன இது இப்படித்தான் ஒரு அரசியல் தலைவன் வந்து வளர முடியும். ஆகவே என்னை பொறுத்தவரையில் இந்த கட்சி என்பது ஒரு பஞ்சு மிட்டாய் வியாபாரிக்கும் இவருக்கும் வித்தியாசம் கிடையாது. பஞ்சு மிட்டாய் வியாபாரம் பண்ணுற மாதிரி தான் கட்சியை கொண்டு போய்கிட்டு இருக்காரு. கொள்கையாவது குழப்பமாவது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சொல்கிறத சொல்லிட்டோம். மீண்டும் ஒரு காணொளியிலே உங்களை சந்திக்கிறேன். வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.